பிரெயின் டயர்ட் ஆகாம, ஹெட்டேக் வராம, stress headache, tension headache, migrainous headache வராமல் இருக்கணும்னா first align with the sun. Okay, அதுக்கப்புறம் உங்கள் ஸ்லீப். இப்படிப்பட்ட ஹெட்டேக் வரவங்களுக்கு மினிமம் 9 ஹவர்ஸ் இருக்கணும். என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்களே? எஸ், 9 to 10 hours இருக்கணும் தூக்கம். சிறு பிள்ளையை போல் தூங்க வேண்டும். எல்லாரும் தூங்க முடியுமா? நீங்களே சொல்லியிருக்கீங்களே, பெரிய பெரிய ஆட்கள்லாம் 2.5 மணி நேரம் தான் தூங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பிரெயினை கிளியராக வைக்க தெரியும், அவங்க மைண்ட் ஸ்பேஸை அழகாக பாதுகாக்க தெரியும். Mind space is very important, more than real estate price. So மைண்டுக்குள்ள வேண்டாததெல்லாம் delete பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, க்ளோஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. போதும், இதை பற்றி நினைச்சது போதும், மைண்டை கிளியராக்கு. மகான்கள் பெரிய இன்டெலிஜென்ட், யாரும் சொல்லி கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கே தெரியும். எந்த சைக்கியாட்ரிஸ்டையும் போய் கன்சல்ட் பண்ணுவாங்களான்னோ, அவங்களுக்கே அவங்களுடைய ஒரு வீடை அழகா வச்சிருக்குது, கிளீனா வச்சிருக்குது எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டோ அதை விட இம்பார்ட்டன்ட் உங்க மைண்ட் ஸ்பேஸை கிளீனா கிளியரா வச்சிருக்கணும். இந்த ஆர்ட் தெரிஞ்சிச்சுன்னா ஹெட்டேக் வராது, மைக்ரைன் வராது, மைக்ரைனஸ் ஃபிட்ஸ் வராது. ஓகே, அதுக்கப்புறம் பிரெயின் எனர்ஜியா இருக்கிறதுக்கு லைட். அதுக்கு அடுத்தது என்னது? தைராய்டிசம் சொல்றாங்க, ஹைப்போ தைராய்டிசம். நிறைய பேர் என்கிட்ட ஒத்துக்க மாட்டாங்க. எங்க பிளட் ரிசல்ட்லாம் T3, T4, TSH எல்லாமே நார்மலா இருக்கு. ஆனால் 6 மாசத்துக்கு நாங்க நீங்க சொல்ற தைராக்சின் எல்லாம் சாப்பிடவே மாட்டோம். நியூராலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க? பிரெயின் ஆக்ஷன் நல்லா இருக்கணுமா, தைராக்சின் வேணும். உன்னுடைய தைராய்டு ஹார்மோன் நல்லா ஒர்க் பண்ணணும். நேச்சுரலாவே தைராய்டு ஹார்மோன் நல்லா ஒர்க் பண்ணாம போகுமா? ஆமா, பிசியலாஜிக்கல் காய்டர் சைல்ட் பர்த்லையும் உன் மெனோபாசல் ஏஜ்லையும் உன்னுடைய அந்த ப்ரீ பிரெக்னன்சி டைம்லையும் இது காய்டர் பெருசா வளரும், நிறைய சுரக்கும், பாடி தேவைக்கு ஈடுகட்ட முடியாது. சப்ளிமெண்ட்ஸ் வேணும். Okay, it is a supplement தான். ஸோ பிரெயின் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கணும், பிரெயின் ஃபாக் இருக்கக்கூடாது, கிளியரா இருக்கணும், மைண்ட் ஸ்பேஸ் கிளீனா இருக்கணும் அப்படின்னா தைராக்சின் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப important. Don't go by only the lab result. Clinical doctors கண்டுபிடிக்க அதிலே போட்டிருப்பான். ஏய், நீ டாக்டருடைய ஒப்பீனியனை கேளு, கிளினிக்கலா உனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ. சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் உண்டா? ஆமா, டாக்டரால கூட கண்டுபிடிக்க முடியாது.
தைராய்டிசம் உண்டு, தைராய்டு ஹார்மோன் குறைபாடு உண்டு. ஸோ இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஓகே, வயிறு நல்லா இருக்கணும். வயிறுல நல்ல பாக்டீரியா இருக்கு, கெட்ட பாக்டீரியா இருக்கு. இந்த நல்ல பாக்டீரியா தான் கெட்ட பாக்டீரியா வளர்ந்து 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 உங்க வயிற்று இடத்த நிரப்பாம பாக்குறது என்னது? உங்க மாத்திரைகள் மருந்துகள் அல்ல, உங்க ஃபுட்டும் உங்களுடைய அந்த நல்ல பாக்டீரியாவும் தான். ஓகே, ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ், பழைய சாதம் பெஸ்ட். ஓகே, அதுக்கப்புறம் கேட்சப் ஸ்லீப் அப்படிம்பாங்க. நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பார்ட்டி போவோம், டான்ஸ் ஆடுவோம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை வர நாங்கள் தூங்கி தூங்கி முழிப்போம். நோ நோ, ஒர்க் அவுட் ஆகாது. கேட்சப் ஸ்லீப் ஒர்க் அவுட் ஆகாது. ஓகே, அந்த சர்க்கேடியன் ரிதம்ல தான் உங்களுடைய மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் இருக்கு. பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் வராது, டைஜஷன் நல்லா ஆகும். எல்லாமே இதுல தான் ஆங்கர் ஆகி இருக்கு. எதுல? Circadian rhythm. Circadian rhythm எதோட அலைன் ஆகணும்? சன்னோட அவைல் ஆகணும், அலைன் ஆகணும். ஓகே, ஸோ ஷிஃப்ட் ஒர்க் டிசார்டர்லாம் இருக்கு. 4 வருஷம் நீ கிரேவியார்டு அந்த டைமிங்ல ஒர்க் பண்றியா? 9 o'clock தொடங்கி அடுத்த நாள் காலையில 9 o'clock வர வேலை வாங்குவாங்க. உனக்கு கிட்டத்தட்ட மனசு புத்தி பேதலித்து விடும். ஓகே, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஹெடேக்ஸ் டிஸ்டர்பிங்காக வருதா, லைஃப் ஸ்டைலை மாத்துங்க. உடனே போய் நான் டோலோ சாப்பிட்டேன், மெட்டாசம் சாப்பிட்டேன் அப்படி சொல்லாதீங்க. லைஃப் ஸ்டைலை சூரியனோட அலைன் பண்ண பாருங்க. ஓகே.